செவி வழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் preethiDhilipan. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த audio novels உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே நோட்டிபிகேஷன்ஸ் பெற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்ப கதை கேட்கலாம் வாங்க.
அத்தியாயம் 7. பருதிவேந்தன் விட்ட சீரான மூச்சு காற்று அனலிகாவின் நெற்றியில் மோதி அவளையும் அனலாக்கியது. கணவனை அணைத்து படுத்திருந்தாலும் உறக்கம் அவளை அவ்வளவு விரைவாக தழுவிக்கொள்ளவில்லை. மனம் ஒருவித உளைச்சலுக்கு உள்ளாகி இருக்கையில் உறக்கம் எங்கிருந்து வரும்? எந்த கவலையும் இல்லாமல் நிம்மதியாக உறங்கும் கணவனின் முகத்தை தலையை தூக்கி பார்த்தாள். உரோமங்களுக்குள் மறைந்து கிடந்த அவனின் முகம் எப்போதும் போல் இன்றும் அவளை அவன் புறம் கவர்ந்திழுக்கவே செய்தது. தன்னை மீறி அவனின் கன்னத்தில் அழுத்தமாக ஒரு முத்தத்தை வைத்தாள். எப்பொழுதும் அப்படித்தான். அவன் அருகில் இருக்கும் பொழுதுகளில் அவளின் கட்டுப்பாடுகள் அவள் வசத்தில் இருப்பதில்லை. இப்போது மீண்டும் அவனின் நெற்றியில் மென்மையாக முத்தமிட்டு அவன் கேசத்தை வருடிவிட்டு கணவனின் மார்பில் அழுத்தமாக தன் முகத்தை புதைத்து கொண்டாள். அவனின் இதய லயம் அவளுக்கு தாலாட்டு பாட முயன்றது. இந்த தாலாட்டுக்கு எல்லாம் நான் அசந்துவிட மாட்டேன் என்று பழிப்பு காட்டின அவள் விழிகள் விழித்தே கிடக்கச் சொல்லி மனம் சண்டித்தனம் செய்தது. நேரம் நள்ளிரவை கடந்து கொண்டிருக்க நாளைக்கு வேலைக்கு செல்ல வேண்டும் தூங்கு என்று மூளை கட்டளை இட்டது. அதன் பேச்சை எங்கே மனம் கேட்கிறது? அது எப்போதும் போல் மூளைக்கு எதிர்பதமாகத்தான் செயல்பட்டு கொண்டு இருந்தது. சிறிது நேரம் மனத்தின் அலைக்கழிப்புடன் இருந்தவள் தன்னையும் மீறி உறக்கத்தை தழுவி இருந்தாள். சிறிது நேரத்திலேயே அனத்தலும் செருமலுமான குரல் அவளின் செவிகளை தீண்டியது. படபடவென்று எழுந்து அமர்ந்தவள் கணவனின் நெற்றியை தொட்டு பார்த்தாள். அவள் நினைத்தபடியே அவனுக்கு காய்ச்சல் வந்துவிட்டு இருந்தது. தடுக்குனா தலை குப்புற விழுகிறது போல உடல்நிலையை வச்சுக்கிட்டு இந்த ஆளு மழையில நனையா விட்டா என்ன என்று புலம்பிக் கொண்டாள். பருதி, என்னங்க என்று அவனின் கன்னத்தில் மென்மையாக தட்டி எழுப்பினாள். ஹம் என்று முனகியவன் உடல் சூட்டிற்கு இதமாக அவளின் குளிர்ந்த கையை இழுத்து தன் கழுத்திற்குள் வைத்து அதக்கிக் கொண்டான். தாடிக்குள் காணாமல் போன கையை பார்த்து பெருமூச்சு விட்டவள், உடம்பு தீயா கொதிக்குது பருதி, எழுந்து சாப்பிட்டுட்டு மாத்திரை போடுங்க என்றாள். கொதிக்கட்டும், நான் தூங்கணும், நீயும் பேசாம படு என்று காய்ச்சல் வேகத்தில் முனகியவன் குரலோ தொண்டை கட்டிவிட்டதற்கு அடையாளமாய் கரகரத்தது.
கொதிக்கட்டுமா? இப்படியே போனா இன்னும் சூடுதான் அதிகமாகும். எழுந்திரிங்க முதல்ல அதட்டினாள். போடி, எப்ப பார்த்தாலும் அதட்டிக்கிட்டே இருக்க. நீ புருஷனா நான் புருஷனானே தெரியல என்று கண்ணே திறவாமல் புலம்பினான். நான் தான் புருஷன், நீங்க தான் பொண்டாட்டி என்று நக்கலாக இழுத்தவள், எழுந்திரடி பொண்டாட்டி என்றாள் நமட்டு சிரிப்புடன். பொண்டாட்டியா? அடி என்று அவன் மிரட்ட, ஆமா பொண்டாட்டி, எழுந்து மாத்திரை போடு என்றாள் கேலி சிரிப்புடன். நான் பொண்டாட்டினா நீ புருஷனா அப்போ என்று இழுத்தவன் அவளையும் தன்மேல் இழுத்து அவள் காதில் உதடு உரச அவன் ஏதோ அந்தரங்கமாய் சொல்ல, அடச்சி வாய மூடுங்க, காய்ச்சல்ல கண்ணு திறக்காம இருக்கும்போதே என்ன பேச்சு பேசுது இந்த வாய் என்று அவன் வாயிலேயே ஒரு அடியை போட்டுவிட்டு எழுந்தாள். நான் சொன்னது உண்மைதானேடி, உன்னால இல்லைன்னு சொல்ல முடியுமா? அந்த நிலையிலும் அவளிடம் வம்பிழுத்தான். ஆமா, பெரிய உண்மையை கண்டுட்டீங்க என்று நொடித்து கொண்டாள். வாய் பேசாம எழுந்து உட்காருங்க, நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன் என்று அறையை விட்டு சென்றவள் திரும்பி வரும்போது அவள் கையில் சாப்பாடு தட்டு இருந்தது. அதற்குள் அவன் மீண்டும் உறங்கி இருந்தான். அவனை மீண்டும் எழுப்பி சாப்பிட வைத்து மாத்திரையை போட வைத்தாள். உடனே படுக்காதீங்க, கொஞ்ச நேரம் உட்காந்துருங்க என்று சொல்லிவிட்டு அவன் சாப்பிட்ட தட்டை வைத்துவிட்டு வந்தாள். வந்தவளை கட்டிலில் சாய்ந்து அமர்ந்திருந்தவனின் கண்கள் மொய்க்க, என்ன பார்வெல்லாம் ஒரு மார்க்கமா இருக்கு என்று கேட்டுக்கொண்டே கட்டிலில் அமர்ந்தாள். என்கிட்ட டிவோர்ஸ் கேட்ட பொண்டாட்டி எங்க போனாள்னு பாக்குறேன் என்றான் அமர்த்தலாக. அதான் அம்மா வீட்டுக்கு வந்துட்டனே, ஆனா இங்கேயும் நிம்மதியா இருக்க விடாம பின்னாடியே வந்தாச்சு என்று சலித்து கொண்டாள். அப்படி வந்த புருஷனா அடிச்சு வரட்டாம சாப்பாடு போட்டு மருந்து மாத்திரை கொடுத்து ராஜ உபச்சாரம் பண்ற பொண்டாட்டி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் என்று உதட்டை சுழித்து நக்கல் அடித்தான். நீங்க ஏன் நக்கல் அடிக்க மாட்டீங்க? எல்லாம் நான் கொடுத்த இடம். ஆனா அந்த இடத்தையும் ஒரு நர்ஸா தான் கொடுத்திருக்கேன். தொழில் தர்மம். கண்ணு முன்னால ஒரு பேஷண்ட்டை வச்சுக்கிட்டு சிகிச்சை பார்க்காம இருக்க முடியல என்று நொடித்து கொண்டாள். ஓஹோ, இந்த நர்சம்மா எல்லா நோயாளிகளையும் இப்படிதான் பெட்ரூம்குள்ள கூப்பிட்டு வச்சு சிகிச்சை பார்ப்பாங்களோ? அவன் எகத்தாளமாக கேட்க அவள் கடுமையாக முறைத்தாள். உங்க பேச்சு அசிங்கமா இருக்கு என்று முகம் சிவக்க சொல்ல, இது என்னடி அநியாயமா இருக்கு? நீதான் ஒரு நர்ஸா நடந்துகிட்டேன்னு சொன்ன. அப்ப நான் பேஷண்ட் மட்டும்னா ஏன் கேள்வியில என்ன தப்பு இருக்கு? உன் பார்வையில தான் தப்பு இருக்கு என்று தாடியை தடவி கொண்டே தோளை குலுக்கி கொண்டான். சரிதான், தப்பு ஏன் மேலதான். உங்களை என் ரூமுக்குள்ள விட்டது ஏன் தப்பு தான். இப்பதான் வாய்க்குள்ளேயே பேசுற அளவுக்கு உங்களுக்கு தெம்பு இருக்குல்ல. கிளம்புங்க இங்கிருந்து. இனி ஒரு நிமிஷம் கூட நீங்க இங்க இருக்க கூடாது. கிளம்புங்க என்று கட்டிலில் இருந்து எழுந்து விரலை நீட்டி எச்சரித்தாள்.
இரக்கமில்லாத நர்ஸே, இப்படிதான் ஒரு உடம்பு சரியில்லாத பேஷண்ட்டை விரட்டி விடுவியாடி? எனக்கு எவ்வளவு காய்ச்சல் கொதிக்குது தெரியுமா? ஐயோ, காய்ச்சல்ல தலை சுத்தி மயக்கமா வர மாதிரி இருக்கே என்று அவன் கட்டிலில் வேகமாக சாய்ந்து படுத்துக்கொள்ள, ஹலோ மிஸ்டர் பருதிவேந்தன், யார்கிட்ட உங்க நடிப்பை காட்டுறீங்க? போனா போகுது, இத்தனை நாளும் கூட வாழ்ந்த மனுஷனாச்சேன்னு பாவம் பார்த்தா நீங்க ரொம்ப தான் பண்றீங்க. இதுக்கு மேலையும் என்னால பொறுமையா இருக்க முடியாது. நான் டிவோர்ஸ் கேட்டது கேட்டதுதான், நாம பிரிய போறது உறுதிதான். அதனால இனி உங்களுக்கு இங்க அனுமதி இல்ல என்று படுத்திருந்தவன் கையை பிடித்து எழுப்ப முயன்றாள். காய்ச்சலின் தகிப்பு இன்னும் அவன் கைகளில் நன்றாக தெரிய, உள்ளே இரக்கம் சுரந்தாலும் வெளியே விரைப்புடன் அவனை எழுப்ப முயன்றாள். ஆனால் அவனை அவளால் சிறிதும் அசைக்க கூட முடியவில்லை. மீண்டும் முயற்சித்த போது அவள்தான் அவன் அருகில் வந்து விழுந்தாள். ஐயோ என் புள்ள என்று அவள் தாயாய் பதறி வயிற்றை பற்றி கொள்ள, அவள் பயப்படவே தேவையில்லை என்பது போல் அவள் வயிற்றில் இடித்து விடாமல் அணைவாய் மனைவியை பிடித்து தன் அருகில் படுக்க வைத்துக் கொண்டான் பருதிவேந்தன். என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? வயிற்றுல அடிபட்டா என்ன ஆகுறது? இப்படிதான் இழுப்பீங்களா என்று கணவனை காய்ச்சி எடுத்தாள். ஏன் பிள்ளைக்கு நான் அடிபட விடுவனாடி? பார்த்து பதமாதான் இழுத்தேன். எனக்கு நீயும் நம்ம பிள்ளையும் எவ்வளவு முக்கியம்னு தெரியும் என்றான் பாச மிகுதியில். முக்கியமா? நாங்களா? அதை என்ன நம்ப சொல்றீங்க என்று அவள் விரக்தியாக கேட்க, தன் அருகில் படுத்திருந்த மனைவியை யோசனையுடன் பார்த்தான் பருதிவேந்தன். மனைவியின் பேச்சும் கோபமும் அவள் எதையோ மனதில் வைத்து மருகுகிறாள் என்பதை அவனுக்கு எடுத்துச் சொன்னது. உன்னை நான் என்னைக்கும் முக்கியம் இல்லாம நடத்தியதே இல்லையே அனலி, அப்புறம் ஏன் இப்படியெல்லாம் சொல்ற? இந்த உலகத்துல எல்லாத்தையும் விட நீ எனக்கு முக்கியம் அனலி என்றான் ஆழ்ந்த குரலில். இந்த சக்கர பேச்சையெல்லாம் நம்பி மயங்குற ஆள் நான் இல்ல என்று தலையை சிலுப்பிக் கொண்டு அவனுக்கு முதுகு காட்டி கொண்டு படுத்து விட்டாள் அனலிகா. அப்போ என் பேச்சை நம்ப மாட்டியா? நான் என்ன சொன்னா நீ நம்புவ என்று அவள் பக்கம் திரும்பி தோளை பிடித்து தன் பக்கம் திருப்ப முயன்றபடி கேட்டான். வேண்டாம், என்ன தொடாதீங்க. உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்ற காரணத்துக்காக தான் நான் இவ்வளவாவது பொறுமையா பேசுறேன். பேசாம தூங்குங்க என்று அவன் கையை தட்டி விட்டாள். இதுதானாடி உங்க ஊர்ல பொறுமை? சரிதான். அவள் தட்டிவிட்ட தன் கையை தேய்த்து கொண்டே மனைவியின் முதுகை வெறித்தான். சும்மா இருந்தவளை சுரண்டி விட்டுட்டேனே, அவளே டிவோர்ஸ மறந்துட்டு என்ன கவனிச்சுக்கிட்டு இருந்தா, இப்ப நானே அதுல தீய வச்சுட்டேன். உன் வாய் தாண்டா உனக்கு எதிரி, முதல்ல அதை அடக்கு என்று தன்னையே கடிந்து கொண்டவன், இவளை அவ்வளவு சீக்கிரம் சமாதானம் பண்ண முடியாது போல இருக்கே, இப்ப என்ன பண்றது? இவ்வளவு நாளா நான் செஞ்சதுக்கு என்னை இப்ப வச்சு செய்யறாளோ என்று மனைவியின் மீது சந்தேகமும் வந்தது.
இருக்கும், கொஞ்ச நஞ்ச பாடா அவளை படுத்தின. இவ்வளவு நாளும் எனக்கு வளைந்து போனவள் இப்போது விரைத்து கொண்டு நிற்கிறாள். அனுபவிடா மகனே என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டவன் அவளுக்கு தன் காய்ச்சல் ஓட்டிவிடக்கூடாது என்று தள்ளி சென்று தானும் அவளுக்கு முதுகு காட்டிக் கொண்டு படுத்து விட்டான். காய்ச்சல் வேகத்தில் அவன் உடனே தூங்கியும் விட இவ்வளவு நேரம் முழித்திருந்த அலுப்பில் அவளும் தூங்கியிருந்தாள். காலையில் அனலிதான் முதலில் எழுந்தாள். எழுந்ததுமே அவள் பார்வை கணவனை நோக்கிதான் சென்றது. அந்த பக்கமாக திரும்பி படுத்திருந்தவன் உடலில் போர்வை இல்லாமல் இருக்க அவன் உடல் நடுங்கிக் கொண்டு இருப்பது போல் இருந்தது. என்ற அனத்தல் வேறு அவனிடமிருந்து வெளிப்பட்டு கொண்டு இருக்க, திரும்ப காய்ச்சல் வந்துருச்சா என்று பதறி போனாள். பருதி, என்ன செய்து என்று அவனை வேகமாக தன் புறம் திருப்ப அவனின் உதடுகள் தந்தி அடிக்க நடுங்கிக் கொண்டு இருந்தது. வேகமாக அறையின் காற்றாடியை அணைத்தவள் போர்வையை எடுத்து அவனுக்கு போர்த்தி விட்டாள். அப்படியும் அவன் குளிர் குறையாமல் போக உள்ளங்கை காலை பரபரவென்று தேய்த்து விட்டாள். அவனின் நடுக்கம் சிறிதும் குறைந்த பாடில்லை. காய்ச்சலும் திரும்பி தீயாக கொதித்தது. அதற்கு மேலும் தாமதிக்காமல் உடனே அறையை திறந்து வெளியே சென்றாள். அம்மா அம்மா என்று சத்தம் கொடுத்து கொண்டே செல்ல அப்பொழுதுதான் எழுந்து பாலை காய்ச்சி கொண்டு இருந்த சரண்யா மகளின் சத்தத்தில் சமையலறையிலிருந்து வெளியே வந்தார். என்ன அனலி, எதுக்கு இப்படி கத்துற என்று கேட்டுக்கொண்டே வந்தவர் அவளின் பதற்றத்தை பார்த்து, என்னாச்சு, உடம்புக்கு எதுவும் செய்தா? பிள்ளை தாச்சி மகளை ஆராய்ந்து கொண்டே பதற்றத்துடன் கேட்டார். எனக்கு ஒன்னும் இல்லம்மா, அவருக்கு தான் குளிர் ஜுரம் வந்துருச்சு, நடுங்கிட்டு இருக்காரு, காய்ச்சல் வேற அதிகமா இருக்கு, உடனே ஹாஸ்பிட்டல் போகணும் என்றாள். என்னடி சொல்ற, உன்கிட்ட மாத்திரை இருக்குமே, அதை கொடுத்து பாத்தியா? மிட் நைட்ல காய்ச்சல் வந்தப்ப கொடுத்தேமா, இப்ப திரும்ப காய்ச்சல் வந்திருக்கு, அதோட குளிர் ஜுரம் வேற, ஹாஸ்பிட்டல் போறது தாமா நல்லது என்று அவள் சொல்லி கொண்டு இருக்கும் போதே, என்ன அனலி, என்னாச்சு, நீ எப்ப வந்த என்று கண்களை தேய்த்து கொண்டே உள்பனியன் லுங்கியுடன் தனது அறையிலிருந்து வெளியே வந்தான் அனலியின் தமையன் நிதேஷ். அண்ணா, ஊர்ல இருந்து வந்துட்டியா? உன் மாப்பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, வேற பேச நேரம் இல்ல, உடனே ஹாஸ்பிட்டல் போகணும், சீக்கிரம் கிளம்பு என்றாள் அவசரமாக. அவளின் பதற்றம் அவர்களையும் தொற்றிக் கொண்டது. உடனே ஒரு வாடகை காருக்கு அழைக்க ஆரம்பித்தான் நிதேஷ். கார் வர பருதியை அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு விரைந்தனர். அனலிகா வேலை பார்க்கும் மருத்துவமனைக்கே அழைத்து சென்று சேர்த்தனர். நள்ளிரவில் போல் இல்லாமல் பருதி கண் விழிக்கவே சிரமப்பட்டு போனான். இரவு காய்ச்சலுடன் தன்னுடன் வாதாடிய கணவன் இப்போது கண் திறவாமல் கிடக்க கலங்கி போனாள் அனலிகா. பருதி கண் விழித்து சற்று தெளிவாக பேச மதியம் ஆகியிருந்தது. அதுவரை கணவனை விட்டு இம்மியும் அகலாமல் அருகிலேயே அமர்ந்திருந்தாள் அனலிகா.
மயக்கமும் தூக்கமுமாக இருந்த பருதி கண் விழித்ததும் முதலில் கண்டது மனைவியின் முகத்தை தான். சோர்வும் கவலையுமாக அமர்ந்திருந்த மனைவியை பார்த்து புருவத்தை சுருக்கினான். அவனின் அந்த செயல் முதல் முதலில் பார்த்த பருதிவேந்தனை அவளுக்கு நினைவில் கொண்டு வந்தது. அப்போது அவன் புருவத்தை நீவிவிட வேண்டும் என்று நினைத்ததும் ஞாபகத்தில் வர, இப்ப எப்படி இருக்கு என்று கணவனிடம் கேட்டுக்கொண்டே அவன் புருவத்தை மென்மையாக நீவி விட்டாள். எனக்கு தானடி உடம்பு சரியில்லை, நீ ஏன் இவ்வளவு டல்லா இருக்க என்றவன் தொண்டை இப்போது நன்றாகவே கட்டியிருந்தது. சிரமப்பட்டுத்தான் பேசினான். சாப்பிடலனா வேற எப்படி இருப்பா? நீங்க கண் விழிக்கவே இல்லைன்னு இவ பயந்து போய் உங்க கையை பிடிச்சுக்கிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருந்தா மாப்பிள்ள. சாப்பிட சொன்னதுக்கு மாட்டேன்னு சொல்லிட்டா. வயிற்றுல இருக்கிற பிள்ளைக்காக பாக்கணுமேனு அதட்டி உருட்டி ஜூஸ் மட்டும்தான் என்னால குடிக்க வைக்க முடிஞ்சுது என்று அங்கே ஓரமாக அமர்ந்திருந்த சரண்யா சொல்ல, என்னடி இது, ஏன் பிள்ளைய இப்படியா பட்னி போடுவ, முதல்ல சாப்பிடு என்று சற்று குரலை உயர்த்தியதற்கே இருமல் வந்தது. இந்த தொண்டையோட பேசலனா என்ன என்று அவன் நெஞ்சை நீவி விட்டவள் பிளாஸ்கில் இருந்த தண்ணீரை எடுத்து டம்ளரில் ஊற்றி அவனை குடிக்க வைத்தாள். என்னைய பார்த்தது போதும், நீ முதல்ல சாப்பிடு, பட்னி கிடக்காத என்றான். எனக்கு என்ன பட்னி கிடக்கணும்னு வேண்டுதலா? உங்களை யாரும் மழையில நனைஞ்சு காய்ச்சலை இழுத்து விட்டுக்க சொன்னது? உங்களால் தான் என்னால சாப்பிட முடியல, இப்ப வந்து அக்கறைய பாரு என்று நொடித்து கொண்டாள். எனக்கு மட்டும் காய்ச்சல் வரணும்னு வேண்டிக்கிட்டா இருந்தேன். நீ தான் நான் சொல்ல சொல்ல கேட்காம என்னை விட்டுட்டு வந்த. நீ போன அதிர்ச்சியில நான் அப்படியே மழையில உட்காந்துட்டேன். உன்னாலதான் எனக்கு இப்ப காய்ச்சல் என்று தொண்டையை செருமிக் கொண்டே திணறலுடன் பேசினான். நான் விட்டுட்டு வந்ததுக்கு எல்லாம் அதிர்ச்சி ஆகிற ஆளா நீங்க? அவனை மேலும் கீழும் பார்த்தாள். என்ன குறைச்சே பேசுற நீ என்று அவன் இப்போது எரிச்சல் பட, உடம்பு முடியாத போது கூட உங்களுக்கு வாய் குறைஞ்சுதா என்ன என்று புலம்பிக் கொண்டே அப்போதுதான் ஞாபகம் வந்தது போல் அன்னை எங்கே என்று பார்த்தாள். அவர் அவர்கள் பேச ஆரம்பித்ததுமே வெளியே சென்று அமர்ந்து விட்டார். தன்னை குற்றம் சாட்டியவனை முறைத்து கொண்டே அன்னை வீட்டிலிருந்து சமைத்து எடுத்து வந்திருந்த உணவை எடுத்தாள். அவனுக்கு மட்டும் தனியாக ரசம் சாதம் கொண்டு வந்திருந்தார். அதை முதலில் எடுத்து நன்றாக கரைத்து கொண்டு வந்து கணவனிடம் நீட்டினாள். திரும்ப காய்ச்சல் வரத்துக்குள்ள சாப்பிட்டுட்டு மாத்திரைய போடுங்க என்றாள். அதை கையில் வாங்காதவன், முதல்ல நீ சாப்பிடு, காலையில இருந்து ஒன்னும் சாப்பிடாம இருக்க என்றான் அக்கறையாக. அக்கறையெல்லாம் புதுசா இருக்கு என்று முனகியவளை முறைத்தான். இப்படியே பேசிட்டே இருந்தேன்னு வை, அப்படியே வாய கடிச்சு வச்சிருவேன். ஒழுங்கா சோத்த போட்டு தின்னுடி. டிவோர்ஸ் வேணும்னு விட்டுட்டு வந்துட்டு இப்ப அக்கறையா அக்கறை, உன் அக்கறையில சர்க்கரை அள்ளி தான் போடணும் என்று அவன் பொறுமினான்.
உங்களுக்கு பாவம் பார்த்து எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்ல, என்ன சொல்லணும்? இன்னும் இப்படியே பேசிட்டு இருந்தா திரும்ப விட்டுட்டு போயிடுவேன் என்றாள் மிரட்டலாக. அவள் மீண்டும் மீண்டும் தன்னை விட்டு சென்று விடுவேன் என்றது அவனை பாதித்தது. மனம் வலிக்க முகம் சுருங்க அவளை பார்த்தவன், இப்ப என்ன விட்டுடுறேன்னு சொன்னவ அப்பவே என்ன விட்டுருக்கலாம், எனக்கு இவ்வளவு வலியும் வேதனையும் இருந்திருக்காது என்று அடைத்த தொண்டை மேலும் அடைக்கச் சொன்ன கணவனை விக்கித்து பார்த்த அனலிகாவின் கண்களில் ஒற்றை துளி கண்ணீர் தேங்கி நின்றது.